வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 81வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், 401வது கேள்வி 4, 6, 8, 12 மற்றும் 16ஆல் வகுபடும் பொழுது மீதி 2ஐ தரக்கூடிய மிகச்சிறிய எண் எது? இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆப்ஷன்லேருந்தும் சொல்லலாம். இன்னொன்று ஆன்சர் எப்படி மெத்தடாக போடுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நான் ரெண்டு மெத்தடுமே சொல்கிறேன். ஏன்னா சிலர் கேட்கும்போது என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, ஷார்ட்கட்டில் சொல்லும்போது புரிஞ்சது சார், அதுக்கப்புறமா அதே மாதிரி வேறு சம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஷார்ட்கட் விஷயங்கள் ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படின்னீங்க. உண்மைதான். அதனால தான் பெரும்பாலான கேள்விகளுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஷார்ட்கட்டையும் சொல்கிறது, மெத்தடாக எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நம்பராலாம் வகுப்படணும்னு சொல்லியிருக்காங்க, மீதி 2 வரணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், 48 4ஆல் முழுசாக வகுப்பட்டுரும், மீதி 2 வராது. 46 4 வகுத்தீங்கன்னா 11 நாங்க 44, மீதி 2 வரும். கரெக்டாக? 50 12 நாங்க 48, மீதி 2 வரும். 56 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 நாள் 56ன்னு வந்துடும், மீதி 2 வராது. பாருங்கள், நம்ம புரியுதா நான் சொல்ல வர்றது? ஒரு ஒரு நம்பராக. இப்போ அடுத்து 6 எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், 46இல் 7 6 42, மீதி 4 வந்துடுது. ஆனால் அவங்க மீதி என்ன வரணும்னு சொல்லியிருக்காங்க? 2 வரணுன்ட்டு. அப்போ இதுவும் ஆன்சர் கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஆன்சர் என்னவாக தான் இருக்கும் அப்படின்னா 50ஆக தான் இருக்கும். இப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வரலாம். இது ஒன்று கரெக்டாக. இதே மாதிரி நீங்கள் 8 வச்சும் செய்யலாம், 12 வச்சு எதை வச்சு வேணாலும் செய்யலாம். நான் ஒரு ஒரு நம்பராக லைனாக எடுத்துக்கிட்டேன், வேறு எதுவும் இல்லை. மெத்தடாக போடணும் சார் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நான் அதையும் சொல்லிடுறேன் பாருங்கள். ஏன்னா சில கேள்விகளுக்கு ஒரு 2-3 ஆப்ஷன் இந்த மாதிரி நின்றுச்சு, கடைசியாக உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அப்போ உங்களுக்கு இந்த மெத்தடும் யூஸ் ஆகும். அதாவது 4, 6, 8, 12, 16 இது எல்லாத்துக்கும் நம்ம ஃபஸ்ட்டு என்ன எடுக்கணும் அப்படின்னா LCM எடுக்கணும். பாருங்கள், எல்லாமே எந்த வாய்ப்பாட்டில் வரும் அப்படின்னா ரெண்டாம் வாய்ப்பாட்டில் 2 4 3 2 4 2 6 2 12 8 2 16. மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு 1 2 2 3 வராது, அதனால் அப்படியே வச்சுக்கிறோம். 2 4 3 2 6 4 2 8. மறுபடியும் எல்லாமே இதில் 2 நம்பர் மூணாம் வாய்ப்பாட்டில் வரும். இல்லை ரெண்டாம் வாய்ப்பாட்டில் செஞ்சுட்டு கூட அப்புறம் செய்யலாம். 1 3 1 2 2 3 2 4. கரெக்டாக? இப்போ மூணாம் வாய்ப்பாட்டில் போட்டோம் அப்படின்னா 1 1 1 1, இங்கே கடைசியாக ஒரு 2. அப்போ பாருங்கள், 2 3 6 6 6 2 12 12 24 24 2 48. மீதி என்ன வரணும்னு சொல்லியிருக்காங்கன்னா 2. அப்போ இந்த 48 கூட அந்த 2 ஆட் பண்ணிக்கிறோம். சேர்த்தோம் அப்படின்னா என்ன வரும்னா 50. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 50. உங்களுக்கு மெத்தடாக இப்படி போகிறத விட அந்த ஷார்ட்கட்டில் சொன்னது ரொம்ப எளிமையாக இருக்கும் பாருங்கள். அதனால தான் ரெண்டையுமே சொல்கிறேன். ஒருவேளை ஷார்ட்கட் ஞாபகம் வரல அப்படின்னா இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதி 2 தரணும் 3 தரணும்னு சொல்கிறாங்கன்னா அவங்க சொன்ன நம்பருக்கெல்லாம் LCM கண்டுபிடிச்சிடணும். LCM கண்டுபிடிச்சிட்டு மீதி என்ன சொல்லியிருக்காங்களோ அதை ப்ளஸ் பண்ணிக்கணும். சரிங்களாம்மா? அடுத்ததாக 402, 989, 1327 ஆகிய எண்களை வகுக்கும் பொழுது முறையே 5 மற்றும் 7 மீதியாக தரக்கூடிய மிகப்பெரிய எண். போன கொஷினில் பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறிய எண்ணுன்னு கேட்டிருப்பாங்க. இங்கே மிகப்பெரிய எண். இதில் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு மீதி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த ஃபஸ்ட் நம்பர்லேருந்து இந்த மீதியை மைனஸ் பண்ணுறோம். அதாவது 989லேருந்து 5 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 984. அதே மாதிரி இந்த ரெண்டாவது நம்பர் 1327லேருந்து இந்த மீதி சொன்ன 7 மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா 1320. இதனால் வகுக்க மீதியாக தரக்கூடிய மிகப்பெரிய என்னன்னு கேட்குறாங்க அப்படின்னா இது ரெண்டுத்துக்கும் HCF கண்டுபிடிக்கணும். அங்கே கண்டுபிடிச்சது LCM, இங்கே கண்டுபிடிக்க போகிறது HCF. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும், இல்லை நாலாம் வாய்ப்பாட்டிலே வரும். ரெண்டு நம்பர் தான்றதால நீங்கள் நாலாம் வாய்ப்பாட்டிலோட செய்யலாம், பிரச்சனை இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா 2 8, மீதி 1, நன்னாங்க 16, மீதி 2, 6 நாங்க 24. இங்கே நாலாம் வாய்ப்பாட்டில் 3 12, மீதி 1, 3 12, 0. கரெக்டாக? இப்போ எந்த வாய்ப்பாட்டில் செய்யலாம்? 3ல் செஞ்சிங்கனாலும் ஓகே தான், இல்லை 2ல் செஞ்சாலும் ஓகே தான். மூணாம் வாய்ப்பாட்டில் செஞ்சிங்க அப்படின்னா 8 3 24, 2 3 6, 1 3 3, 1 3 3 0. இப்போ ரெண்டாம் வாய்ப்பாடு 4 2 8, 1 2 2, 5 2 10, மீதி 1, 5 2 10. இதுக்கு மேலே எந்த பொதுவான வாய்ப்பாட்டிலையும் செய்ய முடியாது. அப்போ பாருங்கள், 4 3 12, 12 2 24. HCFங்கிறதால எதெல்லாம் வகுத்தமோ அதை மட்டும் பெருக்கினா போதும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 24. அப்போ சொன்ன மீதி ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கு HCF கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், PQன்னு ரெண்டு டேர்ம் கொடுத்துட்டு அதுக்கான மீ போவா HCF என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, HCFனா இந்த மாதிரி பவரில் கொடுத்துருக்காங்கன்னா பவரில் எது சின்னதோ அது அதே நேரம் ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்கணும். இங்கே பாருங்கள், 2 பவர் 3, 2 பவர் 3, பவர் சேமாக இருக்குன்றதால 2 பவர் 3 எடுத்துக்கலாம். இங்கே 3 பவர் 10, இங்கே வெறும் 3 அப்படின்னா 3 பவர் 1ன்னு அர்த்தம். அப்போ 3. இங்கே 5 இருக்குது, இங்கே 5 இல்லை, அப்போ 5 எடுக்க முடியாது. இங்கே 7 இருக்குது, இங்கே 7 இல்லை, அப்போ 7 எடுக்க முடியாது. ஸோ ஆன்சர் 2 பவர் 3 இன்ட்டு 3. இது இருக்காங்க பாருங்கள், 3 இன்ட்டு 2 பவர் 3. ஒன்று ஆன்சர் இப்படியே விடலாம், இல்லாட்டி என்ன பண்ணலாம், 2 பவர் 3 அப்படின்னா 8 இன்ட்டு 3, 8 3 ஆர் 24. இந்த மாதிரியும் ஆன்சர் கொடுக்கலாம். ஸோ இப்படி விட்டாலும் சரிதான், இப்படி 24ன்னு சிம்பிளஸ்ட் ஃபார்மில் கொடுத்தாங்கன்னாலும் சரிதான். நீங்கள் எப்படி கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்ததாக கேள்வி எண் 404. 5 6 7 8ஆல் வகுக்கும் பொழுது மீதி 3ஐயும் 9ஆல் வகுக்கும் போது எவ்வகை மீதியையும் தராத மிகச்சிறிய எண் எது? இதுக்கு நீங்கள் மெத்தடே வேண்டாம், இதுக்கும் மெத்தடில் சொல்ல முடியும். ஆனால் அதை விட கன்ஃபார்மாக இந்த மாடலில் எந்த கொஷின் கொடுத்தாலும் 100% ஆப்ஷன் வந்து சொல்ல முடியும். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். முதல் விஷயம், 9ஆல் வகுக்கும் போது எவ்வகை மீதியையும் தராதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? 9ஆல் முழுசாக வகுப்படுது அப்படிங்கிறது அர்த்தம். 9ஆம் வாய்ப்பாட்டில் வரணும்னா ரூல் சொல்லியிருக்கோம், ஞாபகம் இருக்கா? இருக்கிற எல்லா நம்பரையும் ஆட் பண்ணோன்னா அந்த நம்பர் 9ஆம் வாய்ப்பாட்டில் வரக்கூடியதாக இருக்கணும். இங்கே பாருங்கள், 1 6 7, 7 8 15, 9ஆம் வாய்ப்பாட்டில் வராது, அப்போ இது கிடையாது. 1 6 7, 7 8 15, 15 2 17, இதுவும் 9ஆம் வாய்ப்பாட்டில் வராது, இதுவும் இல்லை. 1 6 7, 7 8 15, 15 3 18, இது 9ஆம் வாய்ப்பாட்டில் வரும். இங்கே 6 1 7, 7 9 16, 16 2 18, இதுவும் ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் வரும். இப்போ ரெண்டு நம்பர் ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் வர்றது மாதிரி நிற்குது. கரெக்டாக? இதுவும் ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் வரும், இதுவும் ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் வரும். இப்போ என்ன சார் செய்யறது அப்படின்னா, இப்போ மறுபடியும் இங்கே ஃபஸ்ட் லைன் பாருங்களேன். அஞ்சாலெல்லாம் வகுக்கும் போது மீதி என்ன வரணும்? 3 வரணும். 1692 அஞ்சால் வகுத்தோம்னா மீதி என்ன வரும்? 2. ஏன்னா 92 90 வரைக்கும் வந்துடும், மீதி 2 இருக்கும். ஆனால் அவங்க மீதி 3 சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ இது ஆன்சர் கிடையாது. கண்டிப்பாக இதுதான் ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான். புரியுதா? ஸோ 9 வச்சு சொல்லும் போதே உங்களுக்கு 2 ஆன்சர் ஒமிட் ஆகிடுச்சு. அவங்க கொடுக்கறதுலேயும் அப்படி ஆகிடும். ஒருவேளை 4 ஆன்சர் அப்படி ஆகலை, எல்லாமே ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் வருதுன்னா கூட, இதோ இப்போ சொன்னாலும் அஞ்சாம் வாய்ப்பாடு ஆறாம் வாய்ப்பாடுன்னு யோசிச்சுட்டு வந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஈஸியாக ஒவ்வொன்றா கேன்சல் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்ததாக 405, 3, 4, 5, 6, 7 மற்றும் 8ஆல் மிகச்சரியாக வகுபடக்கூடிய 10,000த்திற்கு மிக அருகில் உள்ள எண் எது? இப்போ இந்த நம்பரெல்லாம் கரெக்டாக வகுப்படணும். ஆனால் எதுக்கு பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னா 10,000த்துக்கு பக்கத்தில் இருக்கணும். 10,000த்திற்கு அருகில் உள்ள, 10,000த்துக்கு அருகில் இருக்கிறனால இப்போ கண்டிப்பாக எது வராது? 10,000 வராது. ஒன்று அப்படி முடிவு பண்ணலாம். இன்னும் நீங்கள் ஒரு ஒரு வாய்ப்பாடாக பாருங்களேன். மூணாம் வாய்ப்பாட்டில் வரணும்னா இருக்கிற அழகு அந்த டிஜிட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணால் மூணாம் வாய்ப்பாட்டில் வரக்கூடியதாக இருக்கணும். 9 2 11 4 15 மூணாம் வாய்ப்பாட்டில் வரும். 1 8 9 வரும். 9 9 9 6 வரும். ஆனால் 10,000த்தில் வெறும் 1 தான். அதனால் இது மூணாம் வாய்ப்பாட்டில் வராது. கரெக்டாக? நாலாம் வாய்ப்பாடு யோசிச்சோன்னா மூணுமே நாலாம் வாய்ப்பாட்டில் வரும். அஞ்சாம் வாய்ப்பாடு யோசிச்சிங்கன்னா இது வரும், இது வரும். 9996 அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ இது கிடையாது. மீதி 2 நம்பர். ஆறாம் வாய்ப்பாட்டில் 2 வரும். ஏழாம் வாய்ப்பாடு வேணால் வகுத்து பார்க்கலாமா? 9240 7 வகுத்தீங்கன்னா 1 7 7, மீதி 2, 3 7 21, மீதி 1, 2 7 14, 0 ஏழாம் வாய்ப்பாட்டில் வருது. 10,080 ஏழாம் வாய்ப்பாட்டில் வருமா? 1 7 7, 1 7 மீதி 1, 4 7 28, மீதி 2, 4 7 28, இதுவும் ஏழாம் வாய்ப்பாட்டில் வருது. ஸோ ரெண்டுமே ஏழாம் வாய்ப்பாட்டிலையும் வருது. அடுத்தது 8, ரெண்டுமே எட்டாம் வாய்ப்பாட்டிலையும் வரும். சார் கொடுத்துருக்கிற எல்லா வாய்ப்பாட்டிலையுமே இந்த ரெண்டு நம்பரும் வருதே, இதில் இப்போ நம்ம எதை சூஸ் பண்ணுறது அப்படின்னா அவங்க கரெக்டாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். 10,000த்திற்கு மிக அருகில் உள்ள இந்த எல்லா கண்டிஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்கு அப்புறமா எது 10,000த்துக்கு நியரஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இது பாருங்கள், 9240ங்கிறது ஒரு 660 நம்பர் கம்மி. கரெக்டாக? 760 நம்பர். 10,080ங்கிறது 80 நம்பர் தான் அதிகம் பாருங்கள். அவங்க கேட்குறது 10,000த்துக்கு அருகில். அப்போ இது ரெண்டுத்துல எது 10,000த்துக்கு நியரஸ்ட்டாக இருக்குது? 10,080 தான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி. சரிங்களா? அவங்க 10,000தோட சின்ன நம்பர்னோ பெரிய நம்பர்னோ கேட்கல, அதுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிற நம்பர்னு கேட்டிருக்காங்க. சரிங்களாம்மா? ஸோ இதோட நேற்றுக்கு சொன்ன 5 கேள்விகளுக்கான விடைகள் முடியுது. அடுத்ததாக இன்றைக்கி பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு 82வது நாளுக்கான வினாக்கள் 406வது கேள்வி.
ஒரு பள்ளியில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இடையேயான விகிதம் 4:3, பெண்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு இடையேயான விகிதம் 8:1 எனில் மொத்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையேயான விகிதம் என்ன? இதை ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின் தான், ஆனால் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம விகிதத்தில் சொன்னால் அதே மாடல் சம் தான் இது. சரிங்களா? அடுத்தது 407, ரூபாய் 177 ஆனது 1/2 is to 2/3 is to 4/5 என்ற விகிதத்தில் பிரிக்கப்பட்டால் இரண்டாவது பாகத்தின் மதிப்பு என்ன? 408, 4 ஆண்டுகளுக்கு முன் ஏ மற்றும் பியின் வயது விகிதம் 2:3, 4 ஆண்டுகளுக்கு பின் இவ்விகிதம் 5:7 என மாறும் எனில் அவர்களின் தற்போதைய வயதுகள் முறையே. ஏற்கனவே நம்ம ஏஜ் ப்ராப்ளத்தில் இந்த மாடலில் கொஷின் சொல்லியிருக்கோம், 2 டைப் சொல்லியிருக்கோம். அந்த மாடலை யூஸ் பண்ணி தான் இங்கே கொஷின் கொடுத்துருக்கோம். ஆப்ஷன்லேருந்தும் ட்ரை பண்ண முடியும், நீங்கள் போட்டு பாருங்கள். நாளைக்கு நான் 2 விதத்தையுமே உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? 409, 3 எண்களின் விகிதம் 5:7:12, முதல் மற்றும் மூன்றாம் எண்களின் கூடுதலானது இரண்டாம் எண்ணை விட 50 அதிகம் எனில் அம்மூன்று எண்களின் கூடுதல். இதையுமே ஆப்ஷன் வந்து நம்மளால் யோசிக்க முடியும். ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். 410, 5 ஆண்டுகளுக்கு முன் பி மற்றும் கியூவின் வயதுகளின் சராசரி 15, தற்பொழுது பி கியூ ஆரின் வயதுகளின் சராசரி 20 எனில் 10 ஆண்டுகளுக்கு பின் ஆரின் வயது என்ன? இது ஏஜ் ப்ராப்ளம் பேஸ் பண்ணியும் கேட்கலாம், ஆவரேஜை பேஸ் பண்ணியும் கேட்கலாம், ரேஷியோ பேஸ் பண்ணியும் கேட்கலாம். அதனால தான் இந்த மாடலில் ஒரு கொஷினை கொடுத்துருக்கோம். இதையும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா போதுமா, எல்லாமே கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச டாப்பிக்லேருந்து தெரிஞ்ச மாடல்லேருந்து தான் கேட்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அதை கரெக்டாக எப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஓகேவா? ஓகே, இந்த 5 கேள்விகளுக்கான விடைகளை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம இதுக்கான ஆன்சரை பார்க்கலாம். Thank you.